tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது எஸ்ஜிடி எக்ஸாமுக்கான கட் ஆஃப் மார்க்குன்னு சொல்லலாம். அதே போல் எந்தெந்த பிரிவினர்களுக்கு ஜாப் வந்து கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும் அப்படின்ற தகவல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் ப்ளஸ் வந்துட்டு டிசபிலிட்டிஸ், லோக்கோமோட்டர் டிசபிலிட்டியாக இருக்கலாம், இல்லை ஐ விஷனில் ப்ராப்ளம் இருக்கிற நபர்கள், அந்த மாதிரி சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கிற நபர்கள், அதே போல் ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ். ஸோ இவங்க எல்லாத்துக்கும் கட் ஆஃப் மார்க் அப்படின்றது மிக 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 குறைவாக வரும். ஸோ 70க்கு கீழே இருக்கிற நபர்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த ரேஞ்சுக்கு வந்து வரும். ஏன் அப்படின்னா உங்களுடைய மார்க், அதாவது நீங்கள் கரெக்டாக உங்கள் கேட்டகரியில் நீங்கள் மட்டும்தான் போட்டி போடுறீங்க, அந்த கேட்டகரியில் சரியான ஆள் இல்லை அப்படின்ற பட்சத்தில், அதாவது பிசியில் ஒருத்தர் இருப்பாங்க, எம்பிசியில் ஒருத்தர் இருப்பாங்க, ஆனால் வேக்கன்சி வந்து பிசியில் மட்டும்தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த பிசி நபருக்கு தான் அந்த ஜாப் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அதனால் உங்களோட கேட்டகரியில் பர்டிகுலராக உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில், அதாவது வேக்கன்சி இருக்கணும். வேக்கன்சியே இல்லாமல் நான் லோகோமோட்டர் டிசபிலிட்டியில் வருவேன், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் வருவேன், ஐ விஷன் லோவாக இருக்குது நான் வருவேன், பட் வேக்கன்சி இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அது சான்ஸ் கம்மி தான். வேக்கன்சி இருக்கிற பட்சத்தில் தான் நம்ம சொல்கிறோம் 70க்கு கீழேயும் மதிப்பெண்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் அப்படின்றது இருக்குது. ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாக இது வந்து 70 இந்த ரேஞ்சில் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறோமா. இதுக்கு அடுத்த கட்டமாக யாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடோ கேட்டகிரி வரவங்க, அதாவது ஆதரவற்ற விதவையில் வரக்கூடிய நபர்கள். அதுலேயும் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த மூணு கேட்டகிரியில் ஆதரவற்ற விதவையில் வரீங்க அப்படின்னா மதிப்பெண்கள் ரொம்ப ரொம்ப குறைவாக வரும். பிசி எம்பிசிலையும் குறைவாக வரும். பட் இந்த ரேஞ்சுக்கு, அதாவது இவங்களுக்கு இருக்கிற ரேஞ்சுக்கு வந்து குறைவாக வருமா அப்படின்னா இல்லை, அதை விட ஒரு 5 மதிப்பெண்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒரு 75, 80 இந்த ரேஞ்சில் இருந்தாலே போதும், கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஒரு 75 மதிப்பெண்கள் இருந்தாலே போதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுவே வந்து நீங்கள் SC, SC, ST candidate, SCA candidates அப்படின்னா கண்டிப்பாக 70, 70க்கு கீழே இந்த ரேஞ்சில் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ இது வந்து செகண்டரியாக இருக்கக்கூடியது. அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா நார்மல் எஸ்சிஏ கேண்டிடேட், அதில் வந்து விடோ கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது மிக மிக குறைவாக வரும். எஸ்சி அண்ட் எஸ்டி, எஸ்சிஏ மூணு பேருக்குமே நார்மலாகவே கட் ஆஃப் மார்க் அப்படின்றது கொஞ்சம் ஓரளவுக்கு குறைவாக வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது, அதாவது வேறு ஏதாவது ப்ரியாரிட்டி இருக்குது, அதை வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் மார்க் அப்படின்றது குறையும். ஸோ இதுக்கு அடுத்த கட்டமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா பிசி, எம்பிசி, இந்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து நார்மலான கட் ஆஃப் அப்படின்றது ஒரு 80 மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது இருக்குது. நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், 100க்கு மேலே மதிப்பெண்கள் எடுத்த நபர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு தான். அதனால் நீங்கள் பயப்படணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. ஒரு 80க்கு மேலே எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஏன்னா வேக்கன்சி அப்படின்றது நம்ம ஆல்ரெடி மார்னிங் கூட ஒரு வீடியோவை போட்டிருந்தோம், அதை கூட பார்த்துருந்துருப்பீங்க. கிட்டத்தட்ட 5000 காலி பணியிடங்கள் அப்படின்றது இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிற காலி பணியிடங்களோட எண்ணிக்கை. ஸோ அதை வந்து அவங்க ஃபில்லப் பண்ணாலே அதுவே நமக்கு வந்து போதுமான அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு காலி பணியிடம் அப்படின்றது இருக்குது. போன வருஷம் 6000 வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000 அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பர்டிகுலராக கொடுத்த அப்டேட் அப்படின்றது. ஸோ இதிலிருந்தே நமக்கு இதிலிருந்து இன்னும் இந்த 5000த்துலேருந்தே வேகன்சி அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும். அது வந்து செகண்டரி தான். நம்ம வந்து அடுத்து இந்த 5000 வேகன்சிக்கே நம்ம போட்டி போடுறோம் அப்படிங்கிறப்போ நம்ம 80 மார்க் இருந்தாலே போதும் தான். அதுக்கு மேலே உங்களுக்கு தேவையில்லை. ஒருவேளை ஒரு ஜென்ரல் கேட்டகிரிக்கு வேணுன்னா ஒரு 100 90 அந்த ரேஞ்சில் இருக்கலாம். பிசி எம்பிசிக்கு 80லேருந்து 90க்குள்ளே இருந்தாலே போதுங்க, அவ்வளோதான். நம்ம வந்து ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இதில் இவ்வளோ வருமா அப்படின்னு இவ்வளோ விளக்கம்லாம் சொல்ல தேவையில்லை. வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த கட் ஆஃப் அப்படின்றது கிடைக்கும், ஓகேங்களா. வேகன்சி இன்க்ரீஸ் ஆகலைன்ற பட்சத்தில் இன்னும் ஒரு 10 மார்க் வந்து கூட எடுக்கிற மாதிரி, அதாவது 80 இருக்கிறோன்னு சொல்கிறோமா ஒரு 10 அதிகமாக இருக்கணும், அவ்வளோதான். அதே போல் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்க்குக்கு வந்து கிடைக்காது, இது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதே போல் நிறைய மதிப்பெண்கள் நிறைய பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டையுமே நம்பாதீங்க. நிறைய மார்க் வந்து யாரும் வாங்கலை, அதுவும் வந்து சும்மா ஒரு இமேஜினேஷன் மாதிரி தான். நம்ம நல்லா எழுதியிருக்கோம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு வந்தவங்க தான் நிறைய மார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய ஹை மார்க்கெலாம் யாரும் வாங்கலை. நம்ம நிறைய அனலைஸ் பண்ணி பார்த்தாச்சு, நிறைய இடத்துல விசாரித்து பார்த்தாச்சு. இந்த 140 அப்படின்ற ரேஞ்செல்லாம் யாருமே தொடவே இல்லைங்க. 120 அப்படின்றதே ரொம்ப ரொம்ப ரேர். ஸோ 100க்கு மேலேயே ரொம்ப கம்மியான நபர்கள் தான் எடுத்திருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் போட்டு ரொம்பலாம் குழப்பவும் தேவையில்லை, ரொம்ப பயப்படவும் தேவையில்லை, ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் மிகவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து நம்பணும். ஓகே, நம்ம நல்லா தேர்வு எழுதியிருக்கோம், நம்மளுடைய மதிப்பெண்களுக்கு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். அதை விட்டுட்டு நீங்களாக போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லா சேனல்லையும் பார்த்துட்டு இந்த மார்க்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நீங்களே உங்களை ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டுலாம் இருக்க வேணாம். ஸோ ரிலாக்ஸாக இருங்க. தேர்வு எழுதியாச்சுங்க. எழுதுனதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. நமக்கு வர்ற மார்க் வரதான் போகுது. இப்போ வருத்தப்படுறதுனால 5 மார்க் கூட ஆகுதுன்னா வருத்தப்படலாம், நியாயம் இருக்குது. பட் அதனால் வருத்தப்படுறதுனால எந்த யூஸும் இல்லை. நமக்கு டைம் வேஸ்ட்டு, நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத யோசிக்க முடியாது. ஸோ எக்ஸாம் எழுதியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. நல்ல முறையில் எக்ஸாமுக்கு முன்னாடி இந்த இவ்வளோ வருத்தப்பட்டிருந்தோன்னா கூட இன்னும் ஒரு 5 மார்க் கூட வந்திருக்கும், நல்லா படிச்சிருந்திருப்போம், அதனால் மார்க் கூட வந்திருக்கும். பட் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வருத்தப்படுறது அப்படிங்கிறது தேவையில்லாத விஷயம். நான் அதை தான் சொல்லுவேன். ஸோ இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. எக்ஸாம் நல்லா பண்ணியாச்சு, முடிச்சாச்சு, நமக்கு வரக்கூடிய மார்க்கு நமக்கு வந்து தான் தீரும்.
அதில் கட் ஆஃப்குள்ளே இருந்தோம் அப்படின்னா வேலை கிடைக்க போகுது, இல்லை அப்படின்னா வேலை கிடைக்காம இருக்க போகுது, அவ்வளோதான். இந்த கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் அடுத்த மூவ், அதாவது வேறு எக்ஸாமுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது ப்ரைவேட்டாக ஒர்க்குக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. இதை மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இந்த கட் ஆஃப்க்கு வருமா வராதா வருமா வராதான்னு நம்மளை நாமே ப்ரெஷர் பண்ணி கிட்டத்தட்ட ஆசிரியர்கள் எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா 35 வயசு அந்த ரேஞ்சு ஆகிடுச்சுனாலே பிபி ப்ரெஷர் எல்லாமே வந்துடுது, சுகர் எல்லாமே வந்துடுது. ஸோ அந்த மாதிரி யாரும் போட்டு ரொம்ப மென்டலி ப்ரெஷர் ஆகாமல் எக்ஸாமுக்கு முன்னாடி கவலைப்பட்டிருக்கலாம், அது நியாயம். எக்ஸாமுக்கு அப்புறம் கவலைப்படாதீங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது. எக்ஸாம் நம்ம 10 மார்க் வாங்கினாலும் நம்மளோட உழைப்புக்கு இதுதான் ஊதியம், அவ்வளோதான். நான் என்ன படித்தேன், ஒன்றுமே படிக்கல, 10 மார்க் தான் வாங்கினேன். கொஞ்சம் படித்தேன், ஒரு 40-50 மார்க் வாங்கினேன். இல்லை கொஞ்சம் நல்லா எஃபர்ட் போட்டேன், ஒரு 80 மார்க் வாங்கினேன். ரொம்ப வருஷமாக படிச்சுக்கிட்டே இருக்கேன், 100 மார்க் வாங்கினேன்னா அவன் அவன் உழைப்புக்கு அவன் அவனுக்கான ஊதியம் அப்படின்றது இந்த இடத்துல கிடச்சிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதை விட்டுட்டு யாரும் உங்கள் மார்க்கை யாரும் குறைச்சி போட போகிறதில்ல, உங்களை யாரும் கையை வச்சு பிடிச்சிக்கிறதும் இல்லை. நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது உங்களை அரை மணி நேரம் யாரும் வாயை பொத்திக்கிட்டு வச்சுக்கிறதும் இல்லை. நம்ம என்ன பண்ணோமோ அதுக்கு வந்து மார்க் அப்படின்றது கிடச்சிருக்கும். அதனால் அதை விட்டுட்டு நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு இது பண்ண பார்க்கணும், ஓகேங்களா? அதுதான் நம்மளோடது. அதே போல் கட் ஆஃப்க்கான வீடியோஸ் அப்படின்றது நிறைய போட்டுக்கிட்டே தான் இருக்கும், நீங்களும் நிறைய பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை வந்து தவற விடாதீங்க. இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எஸ்ஜிடி பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.